வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்னென்னா, வைட்டமின் சி குறைபாட்டுனால நம்ம எந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படுவோம், எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உருவாகும், இதை வந்து நம்ம உணவு முறையிலேயே நம்ம வந்து எப்படி வந்து வைட்டமின் சியை வந்து குறைபாட்டை சரி பண்ணிக்கிறது, அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் நம்ம. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழுசாக புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறத வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா வைட்டமின் சி குறைபாடுலேருந்து ஈஸியாக வெளில வந்துடலாம். குறைபாடு இருக்கோ இல்லையோ ரெகுலராக ரெண்டு வயசுக்கு மேற்பட்டவங்க எல்லாருக்குமே இதை வந்து நம்ம கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்கும். நாற்பத்தெட்டு நாளில் நம்மளுக்கு இதை பார்க்கலாம். இப்போது வைட்டமின் சி வந்து மொத்தமாக நம்ம உடம்புல வந்து பதிமூணு விட்டமின் சி இருக்குதுன்னு சொல்கிறாங்க, எசென்ஷியல் விட்டமின்ஸு. இதில் வந்து வைட்டமின் சி ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லா வைட்டமின்ஸும் அது அதுக்கு உண்டான காரணங்கள் இருக்க தான் செய்யுது. அது அதுக்கு உண்டான நல் இந்த வைட்டமின்ஸும் அது அதுக்கு உண்டான வேலையை செய்ய தான் செய்யுது. ஆனால் வைட்டமின் சி இன்னும் கொஞ்சம் நிறைய வேலையை செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. வைட்டமின் சி குறைஞ்சதுன்னா என்னெல்லாம் நடக்கும்? இது வந்து க்ரோத்துக்கே வந்து என்னென்னா க்ரோத்து, பாடியில் செல்ஸு, டிஷ்யூஸ் எல்லாம் ரிப்பேர் பண்ணுறதுக்கு, எல்லா பார்ட்ஸ்லேயும் ரிப்பேர் பண்ணுறதுக்குமே வந்து வைட்டமின் சி வந்து கண்டிப்பாக நம்ம உடம்புல தேட தேவை தேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ப்ரோட்டீனை வந்து கொலேஜன் அப்படின்றது, அதை வந்து கொலேஜனை உருவாக்குறதுலேயும் வந்து இது இது வந்து முதன்மையான இடம் பெறுது. அப்புறம் வந்து ஸ்கின்னை நல்லா வச்சுக்கிறதுல, அப்புறம் டெண்டான்ஸ், லிகமெண்ட்ஸ், பிளட் வெசல்ஸ் எல்லாத்தையும் சரியாக வச்சுக்கிறதுலேயும் வந்து இது வந்து ரொம்ப முக்கியமான இடம் பெறுது. இப்போ வந்து இது இது வந்து குறைஞ்சிருச்சுன்னா எப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இது வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. குறைஞ்சி வைட்டமின் சி குறைஞ்சதுன்னா ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க, வீக்காக ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப இரிட்டேஷன் இருக்கும் இவங்களுக்கு. வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இரிட்டபிளாக இருப்பாங்க, எதுக்கு கேட்டாலும் ஒரு இரிட்டேஷன் வரும், இந்த மாதிரி இருக்கும் இவங்களுக்கு. இது வந்து one of the many anti ஆக்சிடென்ட்டில் இதுவுமே ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து இது இந்த இரிட்டேஷன் எல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும் இவங்களுக்கு. அப்புறம் வந்து உடம்பு வலி ஜாஸ்தியாக வரும், எப்போ பார்த்தாலும் பாடி பெயின் பாடி பெயின் சொல்லுவாங்க. இது வந்து வைட்டமின் சி குறைபாடு. அப்புறம் வந்து பல் வலி ஜாஸ்தியாக வரும். அப்புறம் வந்து பல் சீக்கிரமாக விழுந்துடுறது, வயதானா கூட வயதுக்கு ரொம்ப ஆகிறதுக்கு முன்னாடி பல் விழுந்துடுறது. ஹேர் ஃபால் நிறைய இருக்கும். ஹேர் ஃபால்லையே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டேண்ட்ரஃப்பு, ஹேர் ரிலேட்டட் ஹேர் வந்து நார்மலாக இல்லாமல் ஒரு ரஃப்பாக இருக்கிறது, ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் வச்சுருக்கிறது, அதனுடைய கலர் மாறி போயிருக்கிறது தன்மை, இது எல்லாமே because of this weight loss ஆவாங்க. பசியின்மை, பசி இருக்காது இவங்களுக்கு. எப்போவுமே டயர்ட் ஃபீஸ் ஃபீல் பண்ணுவாங்க. ஸ்கின் வந்து ரொம்ப ரஃப் ஆகிடும். அப்புறம் ஹேர் டேமேஜஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சின்ன வயசுலேயே பல் வந்து சீக்கிரமாக விழ ஆரம்பிச்சிடும். ஜாயிண்ட் பெயின் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கம் ப்ளீடிங், பல் தேய்க்கும்போது பல் பல்லில் வந்து கம் ப்ளீடிங் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த ஹெச்பி ஹிமோக்ளோபின் குறையிறது கூட வைட்டமின் சி குறைஞ்சதுன்னா ஹிமோக்ளோபின் குறையும். அப்புறம் உடம்புல வந்து எங்கெங்கே ஸ்வெல்லிங் வந்துடும். அந்த ஸ்வெல்லிங்னால கூட ஸ்வெல்லிங்குக்கும் வந்து காரணம் வந்து இந்த வைட்டமின் சி குறைபாடுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இப்படியாகப்பட்டதில் ஒட்டுமொத்த உடம்பையுமே முழுசாக பாதுகாக்கக்கூடிய விஷயத்தில் வைட்டமின் சி இருக்குது. இது குறைஞ்சதுன்னா ஒட்டுமொத்தமாக growth, repair of the tissues நடக்காது, செல்ஸ் நட செல்ஸில் ரிப்பேர் நடக்காது. இது எல்லாமே நட இதெல்லாமே பிரச்சனைகள் உருவாகும். ஸோ இப்படிப்பட்ட இந்த வைட்டமின் சியை நம்ம மாத்திரை மூலமாக தான் எடுத்துக்கணுமான்னா இல்லை, வீட்டிலையே செய்யக்கூடிய ஒரு உணவு முறை, உணவு மருந்துன்னு சொல்லலாம். உணவு முறையில் வீட்டிலையே செய்யக்கூடிய ஒரு உணவு மருந்து, அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சரிசி சாதம் வடிச்சுக்கோங்க. வடிச்சுக்கணும், குக்கரில் வச்சு வைக்கக்கூடாது. பச்சரிசி சாதம் வடிச்சுக்கோங்க. வடித்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஆற வச்சுடுங்க. நல்லா ஆற வச்சுடுங்க ஒரு பிளேட்டில் கொட்டி கொஞ்சம் ஆறிட்டோம். எவ்வளோ பண்ண போகிறோமோ அது எவ்வளோ வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம், அளவெல்லாம் கிடையாது இதுக்கு. இப்போ என்ன பண்ணணும், லெமன் சாறு வந்து எடுத்துக்கணும். நீங்கள் ஒரு இருபது லெமனோ முப்பது லெமனோ இல்லை ஐம்பது லெமனோ நூறு லெமனோ மொத்தமாக நீங்கள் ஜூஸ் புழிஞ்சுக்கணும். நீங்கள் இல்லை முதல்ல செய்யும்போது கொஞ்சமாக செஞ்சு பார்த்துக்கோங்க. ஒரு முப்பது லெமன் புழிஞ்சு அந்த சாறில் வச்சு செஞ்சு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு நல்லா வந்ததுன்னா திரும்பி நீங்கள் எவ்வளோ லெமன் வேணால் நீங்கள் செஞ்சுக்கலாம். நூறு லெமன் கூட போட்டு செஞ்சுக்கலாம். நூறு லெமனை வந்து சாறு பிழிஞ்சிக்கிறீங்க. அதில் வந்து சீடெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் சாறு மட்டும் வச்சுக்கிறீங்க. இப்போ இந்த சாதம் பச்சரிசி சாதம் வந்து ஆற விட்டுருக்கீங்க இல்லையா, வடித்து அந்த சாதத்தை வந்து அந்த லெமன் ஜூஸில் போட்டுடணும். போட்டுட்டு அது வந்து இப்போ லெமன் ஜூஸில் வந்து சாதத்தை போடுறீங்க. அப்போ சாதம் வந்து உள்ளே போயிட்டு மேலே வந்து ஒரு இன்ச்சுக்கு வந்து அந்த லெமன் ஜூஸ் இருக்கணும். ஃபுல்லாக கரெக்டாக லெமன் ஜூஸுக்கு தகுந்த அளவுக்கு சாதம் போடுறது கிடையாது. இது சாதத்தில் தண்ணி ஊற்றி ஊற வைக்கிற மாதிரி இதை ஊற வைக்கிறீங்க. அந்த சாதத்தை போட்டு ஒரு இன்ச்சுக்கு மேலே வந்து அந்த லெமன் ஜூஸ் இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து அந்த சாதம் அந்த அளவுக்கு போட்டால் போதும். அதை போட்டுட்டு எவ்வளோ நேரம் ஊறணும், பன்னெண்டு மணி நேரம் மினிமம் ஊறணும் அந்த சாதம். அந்த லெமன் ஜூஸில் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. வேறு எதுவும் போடக்கூடாது, உப்பு உப்பு எதுவும் போடக்கூடாது. வெறும் லெமன் ஜூஸில் இந்த சாதத்தை போட்டு பன்னெண்டு மணி நேரம் ஊற விட்டுருங்க. பன்னெண்டு மணி நேரம் கழித்து இதை எடுத்து அந்த லெமன் ஜூஸ் இருக்கும்ல, அதை சாதத்தை மறுபடியும் நம்ம வடிகட்டுற மாதிரி ஃபுல்லாக அந்த லெமன் ஜூஸை வடிகட்டிடுங்க. ஃபுல்லாக வடிகட்டிட்டு வெறும் சாதம் இருக்கும் இல்லையா, அதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனா நல்லா சாஃப்டாக ஒரு மை போல் வந்துடும் இல்லையா, ஒரு மாவு மாதிரி வந்துடும் அது. அதை வந்து அதை வந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒரு ஒரு ஐம்பது காசு காயின் அளவுக்கு, இல்லைன்னா புது ஒன் ருப்பி சின்ன அது ஒன் ருப்பி காயின் அளவுக்கு வந்து வடம் விடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி வந்து வடை வடகம் மாதிரி வச்சுருங்க. அதை வச்சு சூரிய ஒளியில் காய விடணும். சூரிய ஒளியில் ஃபுல்லாக காய விட்டுருங்க. காய விட்டதுக்கு அப்புறமா எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வத்தல் மாதிரி இருக்கும் அது, அப்படியே அப்படி ஒடிச்ச ஓடிடுற அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து வ காய வச்சுக்கணும். இதை காய வச்சுட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இதை என்ன பண்ணணும், டெய்லி காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று. காலையில் என்ன டிஃபன் சாப்பிட்றீங்களோ அது அது உள்ளே அதை வச்சு நல்லா மென்று சாப்பிட்டுடணும். மத்தியானம் வந்து இது உள்ளே ஒன்று சாதத்தில், ஃபஸ்ட் சாதத்தில் ஒரு புடி சாதத்தில் ஒரு ஒரு வத்தல் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வச்சு சாப்பிட்டுடணும். நல்லா மென்று சாப்பிட்டுடணும். வறுக்கக்கூடாது, எண்ணெயில் போட்டு வறுக்கவே கூடாது. வெறுமனே வெயிலில் காய வைக்கிறது தான் இது. இப்போ வந்து இப்போது இது மாதிரி டெய்லி காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, ஒரு நாளைக்கு ரெண்டு சாப்பிட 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 எத்தனை நாளைக்கு சாப்பிட்டா போதும், நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் சொல்லி நீங்கள் சொன்னோம் இல்லையா, இந்த வைட்டமின் சி குறைபாடுனால எந்த மாதிரியெல்லாம் பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு. ஸோ எல்லா பாதிப்புகளுக்கும் இது ஒரே மருந்து தான். வைட்டமின் சி வந்து உணவே உணவு மருந்தில் வந்து நம்மளுக்கு சரியாக்கிடும் அப்படின்னு சொல்லி சித்தகுரு சொன்னார் இந்த டிப்ஸு. அதனால் எங்களுக்கு சொன்ன இந்த டிப்ஸை வந்து நான் உங்களை எல்லாருக்கும் சொல்கிறேன். இது வந்து வைட்டமின் சி குறைபாடு இருக்குதா நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சிம்டம்ஸ் நம்ம பார்த்தாவே நம்ம உடம்புல எல்லாருக்குமே இருக்குது இன்னைக்கு காலகட்டத்தில். அதனால் தப்பே இல்லை. ரெண்டு வயசு ம மேலே குழந்தைக்கு மேலே நம்ம கடைசி காலம் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம் இதை. ஸோ நாற்பத்தெட்டு நாள் எடுங்க. எடுத்துட்டு உங்களுக்கு வர சேஞ்சஸ் பாருங்கள். அப்புறமா வந்து வேணும்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் விட்டுருங்க. ஒரு ஒன்றரை மாதத்துக்கு எதுவும் எடுக்க வேணாம், விட்டுருங்க. அப்புறமா திரும்பி நாற்பத்தெட்டு நாள் எடுத்துக்கோங்க. இது வந்து அப்படியே எடுத்துக்கலாம், கண்டினியூவாக டெய்லி எடுக்கணும் இல்லை. நாற்பத்தெட்டு நாள் எடுத்து கொஞ்சம் கேப் எடுத்துக்கலாம் நீங்கள். ஏன்னா வந்து ஒரு பொருள் அப்படியே கண்டினியூவாக எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அதனுடைய பெனிஃபிட்ஸ் வந்து நம்மளுக்கு அவ்வளோ கிடைக்காது. அதனால் நாற்பத்தெட்டு நாள் எடுத்துட்டு இதை வந்து நீங்கள் நிறுத்திடுங்க. திரும்பி கொஞ்சம் கேப் எடுத்துகிட்டு மறுபடியும் நாற்பத்தெட்டு நாள் எடுங்க. எப்போ எடுத்தாலும் நான் ஒரு நாற்பத்தெட்டு நாள் அப்படின்றத வந்து முறையை வச்சுக்கோங்க. இதை வந்து எப் எடுத்து நீங்கள் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, வைட்டமின் சி வந்து உணவுலேயே மருந்தாக இது வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து வைட்டமின் சி உணவு மருந்துன்னு சொல்லுவாங்க இதை.
இந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தான் இதனுடைய பெனிஃபிட்ஸை வந்து நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ஸோ இது ரொம்ப ஈஸி செய்யறது இல்லையா? அதனால் வந்து எல்லாருமே எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் இந்த பெனிஃபிட்ஸை பார்க்க முடியும். யூஸ் பண்ணி பார்க்குறவங்க நாற்பத்தெட்டு நாள் கழித்து வந்த பெனிஃபிட்ஸை வந்து எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.